அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம வீடியோஸ்ல பார்த்த முகலாய பேரரசுடைய கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. முகலாய பேரரசை தோற்றுவித்தவரான பாபர், அவருடைய மகனான ஹுமாயூன், இவர்களை பத்தி நம்ம டீட்டெயில்டா பார்த்தோம் ப்ரீவியஸ் கிளாஸஸ்ல. இந்த வீடியோல ஹுமாயூனுக்கு பிறகு முகலாயராக இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்சி சாதனையை செஞ்சுட்டு போவார். அவர் யாருன்னா, அவர் வந்து ஒரு முகலாயர் கிடையாது, சூர் வம்சத்தை சேர்ந்த ஷெர்ஷா சூரி. அதாவது 1540ல கன்னோஜ் போர்ல ஷெர்ஷா சூரிக்கும் முகலாய பேரரசரான ஹுமாயூனுக்கும் ஒரு போர் நடக்கும். அதுல வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி ஹுமாயூன் சந்திப்பாரு. அதன் பிறகு நாடு இழந்து ஒரு நாடோடியாக நாட்டை விட்டு சென்றுடுவாரு. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்தவர் தான் ஷெர்ஷா சூரி. இவருடைய ஆட்சி காலம் பாத்தீங்கன்னா மிக குறுகிய காலமான 5 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தாலும் மிகப்பெரிய சாதனையை வந்து ஆட்சியில செஞ்சிருப்பார். நிர்வாக சீர்திருத்தங்கள், நில சீர்திருத்தங்கள், இராணுவ சீர்திருத்தங்கள் அப்படின்னு எக்கச்சக்கமான சீர்திருத்தங்கள் இவர் வந்து மேற்கொண்டிருப்பார். அதனால ஒரு மிகப்பெரிய முன்னோடியாக இவர் காணப்பட்டார். ஸோ இவரை பத்தி கேட்காத கேள்வித்தாள் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அடிக்கடி ஷெர்ஷா சூரியை பத்தி ஃப்ரீக்வெண்டா TNPSC கொஸ்டின்ஸ்ல கேட்பாங்க. இவரை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோல இவரை பத்தி ஒரு ஷார்ட்டா கிறிஸ்பியா ஒரு 40 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஒன்லைனர் மாதிரி கொடுத்துருக்கேன். இது வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் வெரி யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க கண்டிப்பா இது லைக் பண்ணுவீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஷெர்ஷா சூரி பாத்தீங்கன்னா இவருடைய இயற்பெயர் ஃபரீத். அதாவது இவருடைய பிறப்புல வைக்கப்பட்ட பெயர் வந்து ஃபரீத். இவர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்னா ஆப்கானிய வம்சமான சூர் வம்சத்தை சார்ந்தவர். இவருடைய தந்தை பாத்தீங்கன்னா ஹசன் கான். ஹசன் கான் யாருன்னா சசாரத் அப்படின்ற ஒரு இடத்தோடைய நிர்வாகி, அதாவது ஒரு சின்ன ஒரு சாகிர்தாரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பதவியில இருந்தவர் தான். இவர் வந்து யாருடைய பையன் பாத்தீங்கன்னா குதிரை வியாபாரி. அதாவது ஷெர்ஷா சூரியோடைய தாத்தா வந்து ஒரு குதிரை வியாபாரி தான். சாதாரண ஒரு குதிரை வியாபாரியுடைய பையன் தான் ஹசன் கான், இவரோட பையன் தான் ஷெர்ஷா சூரி. ஸோ இவர்கள் வந்து இதுல இருந்தே நமக்கு தெரிய வருது இவர் வந்து ஒரு அரச வம்சத்தையோ இல்ல முகலாய பேரரசையோ சார்ந்த ஒரு மன்னன் அல்ல அப்படின்றது. இவர் பாத்தீங்கன்னா ஹசன் கானுக்கு அவருடைய மனைவியான சிற்றன்னை, அதாவது ஷெர்ஷா சூரியோடைய சித்தி கொடுமை தாங்காம இவர் வந்து 15 வயசுல அவருடைய சசாரத் பகுதியை விட்டுட்டு ஜான்பூருக்கு தப்பி ஓடிடுவாரு. அந்த ஜான்பூருக்கு போயிட்ட பிறகு இவரை வந்து ஒரு ஆளுநர் வந்து ஆதரித்து கல்வி கற்க ஏற்பாடு செய்வார். யாருன்னா பீகார் ஆளுநரான ஜமால் கான். ஸோ ஷெர்ஷா சூரியை ஆதரித்தவர் இவருடைய புரவலர் யாருன்னா ஜமால் கான். அவர் வந்து பீகார் மாநிலத்தின் ஆளுநர். அடுத்தது 1522ல பீகாரின் புதிய ஆளுநரான பகார் கான். ஸோ பகார் கானிடம் தான் ஃபர்ஸ்ட் இவர் வந்து அரசு பணியில சேருவார். இவர் ஆதரித்தவர் யாருன்னா ஜமால் கான். ஆனா இவர் யார்கிட்ட வேலைக்கு சேர்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகார் கான். சரிங்களா? 1522ல அந்த மாதிரி வேலைக்கு சென்றுட்ட பிறகு பகார் கான் கூட ஒரு யுத்தத்துக்கு போகும், அதாவது ஒரு வேட்டைக்கு போகும்போது புலி ஒன்றை வந்து இவர் அடிச்சே கொன்னிடுவார். ஸோ அந்த புலியை கொன்றதன் காரணமாக தான் ஷேர்கான் அப்படின்ற பேர் வந்து இவருக்கு ஏற்பட்டது. ஷேர்கான் அப்படின்னா புலி பிரபுன்னு அர்த்தம். புலிய கொன்றதனால் ஏற்பட்ட பெயர் தான், சிறப்பு பெயர் தான் யாரு, என்ன, ஷேர்கான். அடுத்ததாக 1527ல முகலாய அரசு பணியில சேர்வார் ஜான்பூர் அப்படின்ற இடத்துல. ஏன் இங்க இருந்து இவர் வந்திருப்பார்னா, ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பகார் கான். பகார் கானுடைய நிர்வாகம் வந்து அவருக்கு சரியா பிடிக்காது. ஸோ அதனால அந்த இடத்துல ரிசைன் பண்ணிட்டு இவர் திருப்பணும் இவர்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுவாரு. யார்கிட்ட? முகலாய பேரரசுல ஜான்பூர் என்ற இடத்துல 1527ல அவருடைய பணியை சேருவார். ஸோ 1530 to 39 வரைக்கும் அவர் அந்த அரசு பணியில தான் இருப்பாரு. பாபர் பார்த்தோம் இல்லைங்களா, பாபருடைய நன்மதிப்பை பெற்று சீக்கிரமே இந்த குட்டி இடங்களான பீகார், வங்காளம், ஜார்பூர் இந்த மூன்று இடங்களுக்கும் இவர் மன்னரா ஆயிடுவார். யாருடைய நன்மதிப்பை பெற்று? பாபருடைய நன்மதிப்பை பெற்று பீகார், வங்காளம், ஜார்பூர் அப்படின்ற இடங்களுக்கு இவர் மன்னராக அறிவிக்கப்படுவார். ஃபர்ஸ்ட் இவருடைய இனிஷியல் பாயிண்ட் வந்து எங்க, ஒரு அரசு பணியா தான் சேர்றாரு பகார் கான் கிட்ட. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவரை டெவலப் பண்ணி அவருடைய நன்மதிப்பு நல்ல ஒரு கேரக்டர் மூலியமா இன்ஸ்பயர் ஆகி பாபர் என்ன பண்ணுவார்னா இந்த மூன்று இடங்களுக்கும் இவரை வந்து மன்னரா மாத்துவார். அடுத்ததா இதன் பிறகு ஷெர்ஷா தனக்கு தானே பட்ட பெயரை சூட்டி கொண்டார். என்னன்னா ஷெர்ஷா. ஷேர்கான்னா இதுக்கு முன்னாடி அவருடைய பேரா இருந்தது. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபரீத் இந்த பேர் இருக்கும், புலியை கொண்டதுனால ஷேர்கான். இவர் மன்னர் ஆயிட்ட பிறகுதான் ஷெர்ஷா என்ற பெயரை அவர் சூட்டிக்கிட்டாரு. 1940ல கன்னோஜ் போர்ல என்ன பண்ணுவார்னா ஹுமாயூனை மிகப்பெரிய வெற்றி அவர் அடைவார்.
இதன் மூலம் ஜீலம் மாவட்டத்துல ரோட்டாலா அப்படின்ற ஒரு கோட்டையை கட்டுவார். ஸோ ஜீலம் மாவட்டத்தில் கட்டப்பட்ட கோட்டை என்னன்னா ரோட்டால கோட்டை. கிபி 1542இல் மால்வா மற்றும் ராந்தம்பூர் கோட்டையை கைப்பற்றுவார். கிபி 1542இல் மால்வா மற்றும் ராந்தன்பூர் கோட்டையை கைப்பற்றுவார். பீகார்ல நிர்வாக சீர்திருத்தம் மேற்கொள்வார். இவருடைய மெயின் பிளேஸான பீகார்ல தான் எல்லா நிர்வாக சீர்திருத்தங்களையும் இவர் கொண்டு வருவாரு. 1543ல பாட்னா கோட்டையை கட்டுவாரு. 1545ல கலிஞ்சார் அப்படின்ற ஒரு இடத்தை கைப்பற்றுவார். இதுதான் இவருடைய கைப்பற்றுதல்ல மிகப்பெரிய கைப்பற்றல், அதாவது வெற்றியின் சிகரமாக கொண்டாடப்பட்டது. ஸோ கலிஞ்சார் கோட்டையை கைப்பற்றுறது தான் ஷெர்ஷா சூரியோடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். அடுத்தது இவருடைய நிர்வாக நோக்கம் அப்படின்றது பாத்தீங்கன்னா முக்கியமா மூன்று முக்கியமான நோக்கங்கள் இருக்கும். பொதுவாகவே இவர் வந்து மக்களுக்காகவும் குறிப்பாக விவசாயிகளுக்கும் ஒரு ஃபேவரான ஒரு அரசன் தான். ஸோ இவருடைய நிர்வாக நோக்கம் வந்து மூன்று முக்கியமான நோக்கங்கள் என்னென்னன்னா, மக்களுடைய உயிர் உடைமைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஷூரிட்டி அவர் கொடுப்பார். அடுத்தது பொதுவான நிர்வாக நீதி, அதாவது அனைத்து பிரிவுகளுக்கும் முகலாயர், அதாவது முகலாயரோ இல்ல இந்துக்கள் யாரா இருந்தாலும் அனைத்து பிரிவுகளுக்கும் ஒரு சமமான நீதி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் அவருக்கு இருக்கும், ஒரு மிகப்பெரிய நோக்கம் இருக்கும். அதே மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, அதாவது நடைமுறைப்படுத்தும் போது மக்களுக்கு அது பாதிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றதுல குறிப்பா இருந்தார். இவருடைய ஆட்சியில பாத்தீங்கன்னா இதை அடிக்கடி கேட்பாங்க, ஆலோசகர்கள், அதாவது இவருக்கு வந்து சஜஷன் கொடுக்குற ஒரு ஆபீஷியல்ஸ் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 முக்கியமானது கொடுத்திருப்பாங்க. திவானி விசாரத், திவானி விசாரத். ஸோ திவானி விசாரத் அப்படின்றவர் என்ன பண்ணுவாங்கன்னா வருவாய் மற்றும் நீதி, இந்த நீதித்துறைகளை வந்து மெயினா பார்த்துப்பாங்க. மேலும் மற்ற அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களை வந்து இவர்கள் வந்து மேற்பார்வையிடுவார்கள். ஸோ நீதி, வருவாய், விசாரத் ஞாபகம் வச்சுக்கோங்க. விசாரத், திவானி விசாரத் அப்படின்றவங்க வந்து வருவாய் மற்றும் நீதித்துறையை மேற்பார்வையிடுவார்கள். அதே மாதிரி திவானி ஆரிஸ் இராணுவ அதிகாரி, திவானி ஆரிஸ். திவானி ரசாலத் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர். இன்ஷா, இந்த திவானி இன்ஷா அப்படின்றவர்கள்லாம் யாருன்னா ஆவண காப்பாளர்கள். அதாவது அரசு சார்ந்த ஆவணங்களை இவர்கள் வந்து பத்திரப்படுத்தி வைக்கும் பொறுப்பு இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அடுத்ததா ஷெர்ஷா சூரியோடைய நிர்வாகம் எப்படி இருந்தது, ஒரு நாட்டை எப்படி பிரிச்சிருந்தாரு. இப்ப நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, நம்ம நாடு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ஆகும், அதன் பிறகு மாவட்டங்களாகவும், அதன் பிறகு உள்ள வந்து நம்ம டிவிஷன்ஸ் பாக்குறோம் இல்லையா. இத மாதிரி அவர் அப்பவே வந்து ஒரு நிர்வாக சீர்திருத்தம் கொண்டு வந்தாரு. ஸோ இது வந்து அரேஞ்சிங் கரெக்ட் ஆர்டர், அதாவது கரெக்டான ஆர்டர்ல இதை வந்து ஆர்டர் பண்ணுங்க அப்படின்ற ஒரு தாட்ல கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் மிகப்பெரியதா கருதப்பட்ட மாகாணங்கள் நிறைய இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் மாகாணம், மாகாணத்திற்குள்ள சர்க்கார்கள். ஸோ மாகாணங்கள் என்னவா பிரிக்கப்பட்டது? சர்க்காரா பிரிக்கப்பட்டது. இந்த சர்க்கார் என்னவா பிரிக்கப்பட்டதுன்னா பர்கானா. ஸோ இந்த பர்கானாவும் என்னவா பிரிக்கப்பட்டதுன்னா கிராமங்கள். ஸோ இதுதான் அந்த ஆர்டர் சீக்வன்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. மாகாணம், அதன் பிறகு சர்க்கார், அது என்னவா பிரிக்கப்பட்டது? பர்கானா, அதன் பிறகு கிராமங்கள். அடுத்ததா நிர்வாக அதிகாரிகள். இந்த நிர்வாகத்துல என்னென்ன அதிகாரிகள் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷிக்தார், அமீர், கருவூலக்காரர், முனுசீப், எழுத்தர், அதாவது பாரசீகத்திலயும் எழுத்தர் இருப்பாங்க, ஹிந்திலையும் எழுத்தர் இருப்பாங்க, பட்வாரி, சௌத்ரி, முக்காடம். ஸோ இந்த பேர்லாம் நம்ம இந்த சௌத்ரி, முன்சீப் அப்படின்றதுலாம் எப்பயுமே நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் அவருடைய காலங்கள்ல ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான். ஸோ இந்த நிர்வாக அதிகாரிகளை பார்த்துக்கோங்க. இவர்கள் வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்டாய இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர். இப்ப நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஒன்ஸ் இந்த பேங்க் டிபார்ட்மெண்ட்ல கூட நம்ம அடிக்கடி 3 இயர்ஸ் ஒன்ஸ் டிரான்ஸ்ஃபர் பண்றோம் இல்லைங்களா. இந்த அமைப்பு, இந்த சிஸ்டம் யார்கிட்ட இருந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஆக்சுவலா இதை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணவங்க முகலாயர்களும் பிரிட்டிஷ்களும். ஸோ அதனுடைய சீக்வன்ஸா தான் நாம இப்ப இன்றளவுலுமே நம்ம இந்த டிரான்ஸ்ஃபரை 3 இயர்ஸ் ஒன்ஸ் டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு முன்னோடியாக இருந்தவரும் கூட ஷெர்ஷா தான். ஸோ இது வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்தது இவருடைய நில நிர்வாகம் யாரை மையப்படுத்தி இருக்கும் அப்படின்னா விவசாயிகளை மையப்படுத்தி இருக்கணும். எந்த ஒரு காரணம் கொண்டும் விவசாயிகளோ அல்லது விவசாய நிலமோ வந்து பாதிப்புக்குள்ளாக கூடாது அப்படின்றதுல மிக ரொம்ப முக்கியமா இவர் வந்து நோக்கமா இருந்தாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இவருடைய மெயின் அச்சீவ்மெண்ட் பாத்தீங்கன்னா பட்டா தயாரிப்பு, அதாவது விவசாயிகளுக்கு உரிமை பத்திரம் வழங்குதல். ஸோ இந்த உரிமை பத்திரத்திலே ரெண்டு இது மென்ஷன் பண்ணியிருப்பாரு. என்னன்னா இவர்களுக்கான நிலம் என்னன்றதும் அவருக்கு கிளியரா கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இவர்கள் கட்ட வேண்டிய வரிகள் பத்தியும் முன்னாடியே அவர்கள் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இதனால எக்ஸ்ட்ரா வரியோ இல்ல வரி, அதாவது விதிகளுக்கு மீறின வரிகளோ யாரும் வந்து அவர்களிடம் இருந்து வசூலிக்கப்பட முடியாது. அடுத்ததா இந்த பட்டா தயாரிப்பு முறைதான் பிரிட்டிஷருடைய ரயத்வாரி சிஸ்டம் பத்தி நம்ம பார்ப்போம். ஸோ இதற்கு முன்னோடியாக இருந்தது. ஸோ இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. பிரிட்டிஷரின் ரயத்வாரி முறையின் முன்னோடி எதுனா ஷெர்ஷா சூரியின் பட்டா தயாரிப்பு, அதாவது உரிமை பத்திரம் வழங்குது. இவருடைய ஒரு முக்கியமான கோட்ஸ், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் விவசாயம் வளமாக இருக்கும். இது யார் சொன்னாங்க அப்படின்றது கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. அதாவது சசாரத்தோடைய ஜஹீதாரியா இவர் இருக்கும்போது ஷெர்ஷா ஒரு முக்கியமான கோட் சொல்லியிருப்பாரு, விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் விவசாயம் வளமாக இருக்கும். ஸோ இதை கருத்துல கொண்டுதான் ஷெர்ஷா என்ன பண்ணுவாருன்னா ஃபார்மர்ஸ்க்கு, அதாவது விவசாயிகளுக்கு ஃபேவரான எல்லா ஒரு சட்டத்திட்டங்களும் நிர்வாக சீர்திருத்தங்களையும் அவர் கொண்டு வருவாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா போர்க்காலங்கள்ல கூட வீரர்கள் வந்து விளைநிலம் வழியாக செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டளையை வச்சிருப்பாரு. வெரி இம்பார்ட்டன்ட் இல்ல? இந்த அளவுக்குலாம் எந்த ஒரு சீரிய சிந்தனையோட ஒரு யோசிச்சு இந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அடுத்தது இப்பதான் நம்ம கடன் தள்ளுபடி தான் பண்றாங்க அப்படின்னு கிடையாது. அவருடைய பீரியட்லயுமே ஃபர்ஸ்ட் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணவர் வந்து இவராக தான் இருக்கும். ஸோ தக்காவி கடனை வந்து கொடுப்பாரு. என்னன்னா எது எதுக்கெல்லாம் தக்காவி கடன்கள் வழங்கப்பட்டது அப்படின்னா பரிசோதனைகளுக்கும் கருவிகள் வாங்குவதற்கும் நில விருத்தி, அதாவது விவசாய உற்பத்தி அதிகமா ஆகிறதுக்கும் நிலவிருத்தி செய்யறதுக்கும் இவர்கள் வந்து தக்காவி கடனை வந்து இவர் வழங்கினார். அதே மாதிரி பஞ்ச காலங்கள்ல இந்த தக்காவி கடனும் வந்து என்ன பண்ணப்பட்டுச்சுன்னா கடன் தள்ளுபடி பட்டுச்சு. அதாவது தள்ளுபடி பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா கட்ட வேண்டிய கடன் தொகையில கொஞ்சம் எதனா கன்செஷன் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இதெல்லாம் கொண்டு வந்தவர் ஃபர்ஸ்ட் பயனியர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷெர்ஷா சூரி தான். ஸோ இவர் வந்து இவருக்கு பின்னாடி வந்து அக்பருக்கு முன்னோடியா கருதப்பட்டார். ஸோ இதையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அக்பருக்கு முன்னோடி யார் அப்படின்னா ஷெர்ஷா சூரி தான். ஸோ இந்த நீதியை நிலைநாட்டுறதுக்கும் அந்த இவரோட ஆட்சியில சட்டம் ஒழுங்கு வந்து கரெக்டா கடைபிடிக்கப்படுதா அப்படின்றத மேற்பார்வையிடுறதுக்கும் நீதியை நிலைநாட்ட, அதாவது ஜட்ஜஸ் மாதிரி இவர் வந்து ஒரு சில நபர்களை அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாரு. அவர்களுக்கு பேர் என்னன்னா காஜிக்கள். ஸோ இவர்கள் நீதியை வழங்கினாலுமே ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மாதிரி இவர் தான், ஷெர்ஷா தான் வந்து அங்க ஒரு ஹெட்டா இருப்பார். ஸோ தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா ஒரு தலைமை நீதிபதியாக யாரு இருப்பான்னா ஷெர்ஷா தான் இருப்பாரு. அதே மாதிரி காவலர் பொறுப்பு வழங்குவாரு. பர்கானா நம்ம பார்த்தோம் இல்லையா இன்டர் டிவிஷன்ஸ்ல. ஸோ அந்த பர்கானாக்கு வந்து ஷேக்தார் அப்படின்ற காவலர்களும், சர்க்காருக்கு ஷேக்தார் இ ஷேக்தரன் என்ற காவலர் பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. காவலர்களுக்கு பொறுப்பு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவாலா தான் இருந்தது. ஒரு கொலையோ இல்ல கொள்ளையோ நடைபெற்றதுன்னா அதோடைய யார் அந்த குற்றவாளி அப்படின்றத கண்டுபிடிக்கலன்னா இவர்களுக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிச்சாரு. ஸோ இதுல இருந்தே இவர் எவ்வளோ ஒரு சீர்திருத்தவாதி, அதாவது சீரிய நோக்க, ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு அரசரா தான் இவர் திகழ்ந்தார். ஸோ இந்த மரண தண்டனைக்கு பயந்தே இவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸை கரெக்டா பண்றதுனால அந்த இடத்துல வந்து ஒரு தப்புன்றதே நடக்காது. அதாவது பாத்தீங்கன்னா அங்க இவருடைய ஆட்சியை விமர்சித்த வந்த இவருடைய ஆட்சி பத்தி சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு முதிய முதிய ஒரு பாட்டி கூட என்ன பண்ணலாம்னா ஒரு கூட நிறைய தங்க ஆபரணங்கள் கொண்டு போகலாம், நைட்ல கூட அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி இருக்கும் இவரோட ஆட்சியில, எந்த ஒரு கொலையோ கொள்ளையோ அவ்வளோ சீக்கிரமும் நடைபெறாது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருப்பாங்க. ஸோ இன்னொரு அச்சீவ்மெண்ட் இவருடைய ஆட்சி காலத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய நெடுஞ்சாலைகளை வந்து இவர் வந்து சீரமைப்பாரு. என்னன்னா இதுல என்ன ஸ்பெஷல்னா ரெண்டு பக்கமும் நிழலுக்காக மரங்களும் இருக்கும், பிளஸ் தங்கும் விடுதிகளும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு தங்கும் விடுதியும் இருபுறமும் நிழலுக்காக மரங்களும் நடப்பட்டிருக்கும். என்னென்ன நெடுஞ்சாலைகள் வந்து இவரோட ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டதுன்னா வங்காளம் to Punjab, Agra to Mandu, Marwar to Chittor, லாகூர் டு முல்தான். ஸோ இந்த 4 நெடுஞ்சாலைகளை பார்த்துக்கோங்க. இது யாரு கொண்டு வந்தாங்கன்னா ஷெர்ஷா சூரி தான். அடுத்ததான் இராணுவம். இராணுவத்துல பாத்தீங்கன்னா நிலைப்படை, அதாவது ஸ்டாண்டிங் ஆர்மி அப்படின்ற ஒரு சிஸ்டம் இவர் கொண்டு வந்திருப்பாரு. ஏற்கனவே குதிரைக்கு சூடு போடும் முறை பத்தி பார்த்திருப்போம்.
டெல்லி சுல்தான்ஸ் பத்தி பார்க்கும்போது அந்த முறையை திருப்பணும் வந்து கொண்டு வருவாரு. அதே மாதிரி திறமைக்கு தான் அவர் வந்து முன்னுரிமை கொடுப்பாரு. இராணுவத்துல ஆட்களை தேர்ந்தெடுக்கும் போது திறமையா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவர்களுடைய, அதாவது இராணுவ அதிகாரிகளோட தேவைகளுக்கு, வீரர்களுடைய தேவைகளுக்கு மேற்பார்வையிடுறதுக்கும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கும் ஒரு சில அதிகாரிகளை இவர் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாரு. அவங்களுக்கு பேர் என்னன்னா பஞ்ச்ராஜ். கட்டடக்கலை பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கட்டட பித்தர் அப்படின்னு கூட சொல்லலாம். சசாரத் அப்படின்ற ஒரு இடத்துல மிகப்பெரிய ஏரி நடுவுல வந்து இவர் ஒரு மசூதி கட்டியிருப்பாரு. ஸோ அது வந்து இவருடைய அச்சீவ்மெண்ட். அதே மாதிரி புராண கிலா, இந்த புராண கிலா வந்து யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா ஹுமாயூன் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு டெல்லியில யமுனா நதி கரையில. ஆனா இதை வந்து பினிஷ் பண்ணவர் யாருன்னா ஷெர்ஷா சூரி தான். அதே மாதிரி இவர் வந்து நிறைய வெள்ளி மற்றும் செப்பு நாணயங்களை வந்து வெளியிடுவாரு. இவர் வெளியிட்ட நாணய முறை தான் இன்றளவும் நாம வந்து பின்பற்றிட்டு வரோம். ஸோ நவீன ரூபாயின் தந்தை அப்படின்னு நம்ம ஷெர்ஷாவை சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே ஜெசியா வரி அப்படின்றது முகலாய பேரரசர்களால இந்துக்கள் மீது கொண்டு வரப்பட்ட ஒரு வரி. ஸோ இந்த ஜெசியா வரியை வந்து இவர் வந்து முற்றிலும் நீக்கிட்டு நகர் வரி அப்படின்றத விதிப்பார். இந்த நகர் வரி அப்படின்றது என்னன்னா எல்லா மதத்துக்கும் பொதுவானது. ஸோ இதுல இருந்தே தெரியுது இவர் வந்து சமயத்துக்கும் சாதிகளுக்கும் அப்பாற்பட்டவர். அதாவது நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்றத ஒரு வெரி பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ண ஒரு கிங் யாருன்னா ஷெர்ஷா சூரி தான். இதோடைய இன்னொரு எக்ஸாம்பிள பாத்தீங்கன்னா பிராமணர்களை வந்து வருவாய்த்துறையில ஒரு முக்கியமான பணிகள்ல பிராமணர்களை வந்து இவர் வந்து நியமிப்பார். கிபி 1545ல ஒரு வெடி விபத்துல இவர் இறந்துருவாரு. இவருக்கு பின்னாடி இவருடைய வாரிசுகள் பாத்தீங்கன்னா ரெண்டு மகன்கள் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மகன் பேரு அதில் கான், ரெண்டாவது மகன் பேரு ஜலால் கான். ஸோ இந்த ஜலால் கானோடைய இன்னொரு பேர் என்னன்னா இஸ்லாம் ஷா. ஸோ இஸ்லாம் ஷாவுடைய இவருக்கு பின்னாடி இவர்கள் தான் ஆட்சிக்கு வருவாங்க. ஜலால் கானுடைய மகனான ஃபெரோஸ் இவர் தான் கடைசி ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு இவருடைய தாய் மாமனான முகமது அதில் ஷா. ஸோ இவர்களை பத்தி அதிகமா கேட்க மாட்டாங்க, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஷெர்ஷா சூரிக்கு ரெண்டு பையன் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அதில் கான், அடுத்தது ஜலால் கான். ஜலால் கான் தான் திறமையா இருப்பாரு. அடுத்தது அவருடைய மகனான ஃபெரோஸ் தான் ஆட்சிக்கு வருவாரு. இவரையும் தோற்கடிச்சு இவருடைய தாய்மாமனான முகமது அதில் ஷா வருவாரு. அடுத்தது கடைசி அரசர் யாருன்னு பார்த்தா சிக்கந்தர் ஷா. இந்த சிக்கந்தர் ஷா வந்து யாரால தோற்கடிக்கப்படுவார்னா கடைசியா ஒரு முகலாய பேரரசர் பார்த்தோம் இல்லைங்களா, ஹுமாயூன், அவரால தோற்கடிக்கப்பட்டு பிறகு ஹுமாயூன் மீண்டும் ஆட்சிக்கு வருவார். ஸோ அதுல ரெண்டு முகலாய பேரரசு கண்டினியூ ஆகும். ஸோ இதை வந்து டீட்டெயில்டா இன்னொரு வீடியோல பார்ப்போம். ஸோ ஷெர்ஷா சூரி பத்தி கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி வந்து ஒரு 40 பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி கேள்வி வர வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து நீங்களும் படிங்க. அடுத்து வர வீடியோஸையும் ஃபாலோ பண்ணுங்க. இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் எதனா உங்களுக்கு முக்கியமான டாபிக் இந்த பீரியட்குள்ள எங்களுக்கு இந்த மாதிரி ஹிண்ட்ஸ் எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு எதனா முக்கியமான டாபிக் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணி போடுறோம். Okay, thank you.